கர்த்தாவே, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன் வாய் அல்ல, புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல, அந்நியனே உன்னை புகழட்டும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மற்றவர்களே உங்களை புகழட்டும் என்பதே. நீதிமொழிகள் புத்தகத்தில் ஞானியானவன் நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, நாளை என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியாதே என்கிற புத்திமதியை சொல்லுகிறான். அதே போல செய்த நன்மையான செயல்களுக்காக நம்மை நாமே புகழ்ந்து கொள்ளவும் கூடாது என்ற எச்சரிக்கையின் வார்த்தைகளையும் சொல்லுகிறார். நாம் செய்கிற செயல்கள் நன்மையானதாக இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்த நன்மையான காரியங்களுக்காக நம்மை நாமே புகழ்ந்து கொண்டு தம்பட்டம் அடிக்கக்கூடாது. அதே சமயம் மற்றவர்கள், அந்நியர்கள் நம்மை புகழ்ந்து பேசுவது சரியானதாகும் என்கிறார். வேற சிலர் அப்படியாக தாங்கள் செய்கிற உதவிகள், நன்மைகளை குறித்து ஊரெங்கும் தம்மை தாமே புகழ்ந்து விளம்பரம் தேடுகிறார்கள். அது சரியானதல்ல. நாம் செய்யும் செயல்கள் ஜனங்களுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் மட்டுமே நம்முடைய செயல்களை பார்த்து நம்மை பாராட்ட வேண்டும். கர்த்தருக்கு மட்டும் பிரியமானவர்களாக நடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஆலோசனைகள் மற்றும் புத்திமதிகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்தும் மற்றவர்களுக்கு நன்மையானவைகளை செய்ய பெலனையும் கிருபையையும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.